இந்திரபிரஸ்தம் நிறுவப்பட்டு பன்னிரண்டு ஆண்டுகளுக்குள் ராஜசூய யாகம் நடத்தப்பட்டது. யுதிஷ்டிர மன்னரின் வளர்ச்சியும் வெற்றியும் துரியோதனனை பொறாமைப்பட வைத்தது. யுதிஷ்டிர மன்னனின் மயக்கும் அரண்மனையில் திரௌபதியின் முன் துரியோதனன் சந்தித்த அவமானம் அவனை மேலும் பேராசை கொள்ளச் செய்தது. மேலும் அவர் பழிவாங்க விரும்பினார். துரியோதனன் கோபத்துடன் ஹஸ்தினாபுரத்திற்கு திரும்பினான். கோபத்தால் நிறைந்த அவன் தனது சபை மண்டபத்தை நோக்கி வேகமாக நடந்தான். அவனை தொடர்ந்து மாமா சகுனி மற்றும் துச்சாதனன் நடந்து வந்தனர். நான் எல்லாருக்கும் முன்னாடி ஒரு ஏமாற்றுக்காரனைப் போல இருந்தேன். திரௌபதி அவ என்னை பார்த்து இவ்வளவு கேவலமா சிரிச்சா? அவளுக்கு எவ்வளவு தைரியம் என்னை பற்றி இவ்வாறு கூறுவாள், குருடனின் மகனும் குருடன்தான் என்று. ஆ, ஹஸ்தினாபுரத்தில் அவள் அந்த வார்த்தைகளை என்னிடம் சொல்லியிருந்தால் நான் அவளை அந்த நிமிடமே கொன்றிருப்பேன் என்றான். மேலும் அந்த பாண்டவர்கள் சந்தேகமே இல்லை, அவங்க என்னை பொறாமைப்பட வைக்கத்தான் எங்களை அழைத்தார்கள். இவ்வளவு குறுகிய காலத்துல அவர்கள் என்ன செழிப்பா வாழ்றாங்கன்னு காட்டத்தான் அவங்க விரும்பினாங்க. நாம இன்னும் அப்படியே இருக்கோம். ஆனா பாண்டுவின் மகன்கள் செழிச்சு இன்னும் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள். அவ்வளவுதான், நான் தோற்றுவிட்டேன் என்று துரியோதனன் எரிமலை மாதிரி வெடிச்சுக்கிட்டு இருந்தான். சகோதரரே என்றான் துச்சாதனன், உன்னை நீ கட்டுப்படுத்திக் கொள். அந்த பாண்டவர்களை போரில் கொல்ல ஏதாவது வழியை கண்டுபிடிப்போம். நீ இந்த உலகம் முழுவதையும் ஆளப்போகிறாய். உன்னை இவ்வளவு கடுமையாக தள்ளாதே என்றான். நாம் பாண்டவர்களுடன் போரா? உன் கண்களை திற துச்சாதனா. துரியோதனன் துச்சாதனனை நோக்கி திரும்பி தொடர்ந்தான். பிதாமகர், துரோணாச்சாரியார் மற்றும் விதுரர் அனைவரும் பாண்டவர்களை மட்டுமே ஆதரிக்கிறார்கள். அந்த பாண்டவர்களுக்கு எதிரான போரை தடுக்க அவர்கள் எல்லாவற்றையும் செய்வார்கள். பாண்டவர்கள் மகிழ்ச்சியான மற்றும் வளமான வாழ்க்கையை வாழ்வதை உறுதி செய்வதற்காக அவர்கள் நம் தந்தையை எப்படியும் சமாதானப்படுத்துவார்கள். இந்த பன்னிரண்டு ஆண்டுகளில் அந்த பாண்டவர்கள் வளமுடன் செழித்து செல்வத்தில் மூழ்கியிருந்த போது நாம் மட்டும் செயலற்றவர்களாக இருந்தோம் என்றான். நிச்சயமாக ஏதாவது ஒரு வழி இருக்கும் அண்ணா, நாம் அந்த பாண்டவர்களை வெல்வோம் என்று துச்சாதனன் துயரத்தில் இருந்த தன் சகோதரனை ஆறுதல் படுத்த முயன்றான். ஓ, அந்த முதியவர் பிதாமகன் என்னை ஒரு இளவரசனாக கூட நடத்துவதில்லை. என் வார்த்தைகளை கருத்தில் கொள்வதில்லை. அர்ஜுனன் தனது சகோதரனுக்காக முழு உலகத்தையும் பெறுவான். அதே நேரத்தில் என் தளபதி எனக்கோ அல்லது தந்தைக்கோ பாண்டவர்களுக்கு எதிராக எதுவும் செய்ய மாட்டார் என்று துரியோதனன் சோர்வாக கூறினான். போர் இல்லாமல் வெற்றி பெற ஒரே ஒரு வழிதான் இருக்கிறது. அது பகடை விளையாட்டு. பகடை விளையாட்டில் நிபுணத்துவம் பெற்ற சகுனி தன் கையில் இருந்த பகடையை பார்த்து, என் அன்பான துரியோதனா, இந்த திட்டம் செயல்பட புதிய விருந்தினர் மண்டபம் ஒன்றை கட்ட ஒரு இடத்தை தேர்வு செய்ய வேண்டும் என்று கூறினான். துரியோதனன் தனது மாமா சகுனியின் குறிப்பை புரிந்து கொண்டு விரைவில் ஒரு புதிய விருந்தினர் மண்டபத்தை கட்ட உத்தரவிட்டான். துரியோதனா, இந்த புதிய மண்டபத்தில் உனக்கு நான் அளிக்கும் பரிசு உன் விருப்பம் போல் திரௌபதியையும் பாண்டுவின் மகன்களையும் அவமதிப்பதுதான் என்றான்.
துரியோதனனைப் போலவே சகுனி முகத்தில் தந்திரமான புன்னகையுடன் இவ்வாறு பேசினான். ஒரு அகலமான மற்றும் விசாலமான விருந்தினர் மண்டபம், அதன் உட்புறங்கள் அனைத்தும் தங்கத்தாலும் வெள்ளியாலும் அலங்கரிக்கப்பட்டு மிக குறுகிய காலத்தில் கட்டப்பட்டது. மன்னருக்கான சிம்மாசனம் தங்கத்தாலானது, ரத்தினங்கள் மற்றும் விலையுயர்ந்த கற்களால் அலங்கரிக்கப்பட்டது. இளவரசர்கள் மற்றும் விருந்தினர்களுக்கான மற்ற இருக்கைகள் தந்தங்களாலானது, ரத்தினங்களால் அலங்கரிக்கப்பட்டன. மண்டபத்தின் தூண்கள் தந்தங்கள் மற்றும் சந்தன மரங்களால் கட்டப்பட்டன. மன்னர் திருதராஷ்டிரன், கூட்டணி அரசர் மற்றும் நண்பர்கள் அனைவரையும் மண்டபத்தை பார்க்க அழைப்பு விடுத்தார். ஓ ராஜா, அன்புள்ள தந்தையே, புதிதாக கட்டப்பட்ட மண்டபத்தை பார்க்க பாண்டவர்களை அழைக்க விரும்புகிறேன். ஹஸ்தினாபுரத்தின் சார்பாக விதுரரை அனுப்புவீர்களாக. நாம் அந்த மண்டபத்தில் குடும்பத்தினரிடையே சகோதரர்களாக ஒரு வேடிக்கையான விளையாட்டை கூட நடத்தலாம் என்று துரியோதனன் சகுனியின் திட்டத்தின் அடுத்த கட்டத்தை மன்னர் திருதராஷ்டிரனிடம் கூறினான். மன்னரும் பாண்டவர்களையும் திரௌபதியையும் அழைக்க விதுரரை அனுப்பினார். ஆனால் பாட்டனார் பிதாமகர் பீஷ்மரும் புத்திசாலி மந்திரி விதுரரும் துரியோதனன் பாண்டவர்கள் மீது கொண்ட அன்பில் ஏதோ ஒரு வஞ்சகம் இருப்பதாக ஊகித்தனர். விதுரன் மன்னரின் அறிவுரைப்படி இந்திரபிரஸ்தத்திற்கு சென்றான். என் தம்பியும் தந்தையும் எவ்வளவு நல்லவங்க, எங்களை அழைத்தது ரொம்ப நல்ல விஷயம். நிச்சயமா நாங்க வருவோம் என்று யுதிஷ்டிரன் கூறினான். யுதிஷ்டிரா, துரியோதனன் உங்கள் மீது வைத்திருக்கும் அன்பை நான் சந்தேகிக்கிறேன். ஏதோ சூழ்ச்சி நிச்சயமாக உள்ளது. அவர்கள் உங்களை மண்டபத்தை பார்த்த பிறகு பகடை விளையாடச் சொல்ல வேண்டும். ஏதோ நடக்கிறது. துரியோதனன் மற்றும் சகுனியின் தோற்றத்திலிருந்து எல்லாம் அவர்கள் விரும்பியபடி நடக்கிறது என்று என்னால் சொல்ல முடியும். சகுனி மற்றும் துரியோதனனை பற்றி எனக்கு தெரிந்ததிலிருந்து அது உங்கள் அனைவருக்கும் நல்லதல்ல என்று நான் சொல்ல முடியும் என்று விதுரர் கவலையுடன் பேசினார். மகா மந்திரியே, துரியோதனனின் அன்பை நாங்கள் நம்ப முடியாது என்பது உண்மைதான். ஆனால் மன்னர் திருதராஷ்டிரரின் வெளிப்படையான அழைப்பை என்னால் மறுக்க முடியாது என்று யுதிஷ்டிரர் பேசினான். சரி, அரண்மனைக்கும் மண்டபத்திற்கும் சென்று பார், ஆனால் விளையாடாதே என்று விதுரன் மன்னன் யுதிஷ்டிரனை எச்சரித்தான். நான் மாட்டேன். அவர்கள் என்னிடம் கேட்காவிட்டால் உங்களுக்கு தெரியும், ஒரு ராஜாவாக என் முன்வைக்கப்படும் ஒரு சவாலை நான் மறுக்க முடியாது. அதை மறுப்பது தர்மத்திற்கு எதிரானது என்று மன்னர் யுதிஷ்டிரர் அமைதியுடன் பேசினார். பகடை விளையாட்டில் நிபுணத்துவம் பெற்ற மாமா சகுனி அவர்கள் பக்கத்தில் இருப்பதால் அவர்கள் நம்மை ஏமாற்றுவார்கள் என்று நாம் எளிதாகச் சொல்லலாம் என்று அர்ஜுனன் தன் சகோதரனை எச்சரித்தான். நிச்சயமாக அவர்கள் செய்வார்கள், ஆனாலும் என்னால் அதை மறுக்க முடியாது. இது நமது மன்னர் திருதராஷ்டிரரின் உத்தரவு என்று யுதிஷ்டிரர் அவர்களின் தரப்பின் மேன்மையை பற்றி பேசினான். பாண்டவர்கள் திரௌபதியுடன் ஹஸ்தினாபுரத்திற்கு பயணம் செய்தனர். நேச நாட்டு மன்னர்களும் ஹஸ்தினாபுரத்திற்கு வருகை தந்தனர். பாண்டவர்கள் மாதா குந்தி, ராணி காந்தாரி ஆகியோருடன் நேரத்தை செலவிடுவதிலும் அவர்களின் மறக்க முடியாத குழந்தை பருவ நாட்களை கழித்த அரண்மனை மற்றும் ஹஸ்தினாபுரத்தின் இடங்களை பார்வையிடுவதிலும் அந்த நாள் கழிந்தது.
ராணிகள் சபை மண்டபத்தை விட்டு வெளியேறி தங்கள் அறைகளுக்குச் சென்றனர். மண்டபத்தில் மன்னர்கள் மட்டுமே இருந்தனர். சரி, ரொம்ப நாளாச்சு, நாம விளையாடலாமா? பகடை விளையாட்டு என்று துஷ்ட துரியோதனன் யுதிஷ்டிரனிடம் கேட்டான். ஒரு மன்னனாக இன்னொரு மன்னரிடமிருந்து வரும் வெளிப்படையான சவாலை நான் மறுக்க முடியாது என்று யுதிஷ்டிர மன்னர் முடிவை புரிந்து கொண்டு பேசினார். ஆமாம், அப்படியானால் அருமை யுதிஷ்டிர மன்னரே, இந்த சபை மண்டபத்தில் கூடியிருக்கும் இந்த பெரிய மனிதர்களுக்கு முன்னால் பகடை விளையாட உங்களுக்கு நான் சவால் விடுகிறேன் என்று துரியோதனன் மகிழ்ச்சியுடன் பேசினான். நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்று மன்னர் யுதிஷ்டிரர் பதிலளித்தார். பொறு, ஏதோ சந்தேகத்தை எண்ணி பாட்டனார் பீஷ்மர் பேசினார். ராஜா திருதராஷ்டிரரே, ஒரு விருந்தினரை சூதாட சொல்வது நியாயமில்லை. சூதாட்டம் என்பது நம் அனைவருக்கும் தெரியும். ராஜாக்களாகிய நாம் அதை எதிர்க்க வேண்டும். மேலும் மன்னர் யுதிஷ்டிரர் இப்போது தனது நகரத்தை மட்டுமே நிறுவியுள்ளார். மேலும் அவர் தனது மக்கள் முன் ஒரு சிறந்த ராஜாவாக அங்கீகரிக்கப்பட வேண்டும். சூதாடுவது நல்லதல்ல என்றார். பிதாமகனின் வார்த்தைகளை கேட்டதும் துரியோதனன் மற்றும் சகுனியின் முகம் வெளிரி போனது. தனக்கு பிடித்த பாண்டவர்களை காப்பாற்ற மிகவும் ஆர்வமாக இருக்கிறாயா என்று துரியோதனன் கோபத்துடன் தனக்குள் முணுமுணுத்தான். பிதாமகரே, இது ஒரு வேடிக்கையான விளையாட்டு. இதில் என்ன தவறு இருக்கிறது என்றார் திருதராஷ்டிரன். அது வேடிக்கைக்காக இருந்தாலும் சரி, நாம் சில விதிகளை அமைக்க வேண்டும் என்று பிதாமகர் மிகவும் உறுதியாக இருந்தார். உங்களைப் போன்ற சிறந்த மனிதர்கள் மண்டபத்தில் அமர்ந்திருக்கும் போது தர்மத்திற்கு எதிராக என்ன தவறு நடக்கக்கூடும் பிதாமகரே? நாங்கள் ஏமாற்ற மாட்டோம். யுதிஷ்டிர மன்னரை பற்றி நாம் அனைவரும் அறிவோம் என்று சகுனி போலி மரியாதையுடன் பேசினார். யுதிஷ்டிர மன்னர் தர்மத்தின் பாதையை பின்பற்றுவார் என்பது எங்களுக்கு தெரியும். அவர் மன்னிப்பார் என்பதும் எங்களுக்கு தெரியும். தர்மத்திற்கு எதிராக எதுவும் நடக்காது என்று நீங்கள் உறுதியளித்தால் விதிகளுக்கு நீங்கள் ஏன் பயப்படுகிறீர்கள் என்று சாதுரியமான விதுரன் சகுனியிடம் கேட்டான். துரியோதனா, பார், பாண்டவர்களை காக்க இன்னொரு ஆன்மா. அவன் எப்படி இவ்வளவு நேரம் அமைதியாக இருந்தார் என்று நான் யோசித்துக் கொண்டிருந்தேன் என்று சகுனி தனது விருப்பமான மருமகனிடம் முணுமுணுத்து ஒரு தவறான மரியாதையுடன் பேசினான். உங்களை போன்ற பெரிய மனிதர்கள் மேடையில் இருக்கும்போது என்ன தவறு நடக்கக்கூடும் என்று எனக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. சரி, தர்மத்தை பின்பற்றும் தர்மமூர்த்தி பிதாமகர் விதிகளை அமைத்தால் மட்டுமே அது பொருத்தமானதாக இருக்கும். பிதாமகர் பீஷ்மரே விளையாட்டுக்கான விதிகளை அமைக்கட்டும் என்றார். மாமா, நீங்க என்ன பண்றீங்க? அவரே விதிகளை வகுத்தால் நம்ம திட்டத்தை எப்படி நிறைவேற்ற முடியும் என்று துரியோதனன் துயரத்தில் கிசுகிசுத்தான். ஓ, என் அருமை மருமகனே துரியோதனா, நான் அவங்க கட்டளைகளை பின்பற்றுவேன்னு உனக்கு தோணுதா? மேலும் உன் மாமாவின் திறமையை குறைத்து மதிப்பிடாதே. நான் பகடை உருட்டுவதில் மட்டுமல்ல, வார்த்தைகளை கையாளுவதிலும் வல்லவர். அமைதியாக இருந்து என் ஆட்டத்தை பார் என்று சகுனி பதட்டமான துரியோதனனை சமாதானப்படுத்தினாள். பிதாமகர் விளையாட்டின் விதிகளை வகுக்கிறார். துரியோதனன் மற்றும் மன்னர் யுதிஷ்டிரர், நீங்கள் விளையாடவிருக்கும் விளையாட்டின் விதிகளை கேளுங்கள். தந்திரங்களால் மட்டுமே நிறைந்த பகடை விளையாட்டை நான் ஆதரிக்கவில்லை என்றாலும் நான் அதை காணப்போகிறேன். எந்த அதர்மமும் செய்யப்படாமல் பார்த்து கொள்ள விரும்புகிறேன். அதர்மம் ஏற்படும் போதெல்லாம், ஒரு பேரழிவு ஏற்படும் போதெல்லாம் முதலில் பாதிக்கப்படுவது பெண்களாகவே இருப்பார்கள். போருக்கு பிறகும் ஆண்களை விட பெண்கள்தான் அதிகம் பாதிக்கப்படுகிறார்கள். எனவே எனது முதல் விதி என்னவென்றால், விளையாட்டு முடியும் வரை எந்த க்ஷத்திரிய பெண்களும் வளாகத்திற்குள் நுழையக்கூடாது என்றார். மாமா! துரியோதனன் சகுனியை பார்த்து கத்தினான். அமைதி துரியோதனா, எனக்கு தெரியும், அமைதியாக இரு என்று சொன்னான். சகுனி பீஷ்மரை நோக்கி திரும்பி, பிதாமகரே, வேலைக்கார பெண்களை அனுமதிக்கலாம் இல்லையா? தேவைப்படும் போது ராஜாக்களுக்கு தண்ணீர் மற்றும் மதுவை வழங்குவதில் அவர்கள் உதவக்கூடும் என்றான். ஆம், வேலைக்கார பணிப்பெண்களை மட்டுமே அனுமதிக்க முடியும். இரண்டாவது விதி, பந்தயம் கட்டும்போது ஒருவர் தனக்கு சொந்தமான பொருளை மட்டுமே வைக்க முடியும். அதுவும் சம மதிப்புடையதாக இருக்க வேண்டும். தாத்தா, இதன் அர்த்தம் என்ன? விரக்தியடைந்த துரியோதனன் பீஷ்மரிடம் கேட்டான். துரியோதனா, நீ உன் ஆபரணங்களை பந்தயம் கட்டினால் மன்னன் யுதிஷ்டிரனும் அதே ஆபரணங்களின் மீது பந்தயம் கட்ட வேண்டும். அதே மதிப்பு. மேலும் உனக்கு சொந்தமில்லாத ஒன்றை வைக்க முடியாது. ஹஸ்தினாபுரம் போல என்று பீஷ்மர் உறுதியான குரலில் பேசினார். என்ன? ஹஸ்தினாபுரத்தில் எனக்கு உரிமை இல்லையா? நீங்கள் எப்படி அப்படி சொல்ல முடியும்? நீங்கள் ஹஸ்தினாபுரத்தில் வேலை செய்கிறீர்கள். உங்களுக்குத்தான் உரிமை இல்லை. ஆனால் எனக்கு உரிமை உண்டு என்று கோபமடைந்த துரியோதனன் பாட்டன் பீஷ்மரை நோக்கி கத்தினான். துரியோதனனின் வார்த்தைகளை கண்டு கொள்ளாத பீஷ்மர், நீ இளவரசன் மட்டுமே, அது உன்னை ராஜாவாக்காது. எனவே உனக்கு சொந்தமில்லாத அல்லது உரிமைகள் இல்லாத பொருட்களை நீ அதன் மீது வைக்க முடியாது. உனக்கு சொந்தமான ஒன்றை பற்றி பந்தயம் கட்டுங்கள். அது எவ்வளவு சிறியதாக இருந்தாலும் சரி. மன்னர் யுதிஷ்டிரனும் அதே பொருளை அதே மதிப்புடையதை பெறுவார் என்று நான் உங்களுக்கு உறுதியளிக்கிறேன் என்றார். இதில் எங்கே வேடிக்கை இருக்கிறது என்று துரியோதனன் கோபமாக கத்தினான். ஹஸ்தினாபுரத்தில் ஆடம்பரமான நகரத்தில் வேடிக்கையாகவும் ஓய்வெடுக்கவும் பகடை விளையாட்டு மட்டுமே ஒரே வழி என்று நான் நினைக்கவில்லை. சூதாட்டம் நிச்சயமாக வேடிக்கையான விளையாட்டு அல்ல. நீங்கள் விளையாட விரும்பவில்லை என்றால் விளையாட்டை இங்கேயே இந்த நிமிடமே நிறுத்துங்கள் என்று பீஷ்மர் ஒரு கணம் துரியோதனனை கூர்மையாக பார்த்துவிட்டு மன்னர் யுதிஷ்டிரனை நோக்கி திரும்பி, ஹஸ்தினாபுரத்தின் சார்பாகவும் துரியோதனனின் சார்பாகவும் இந்த பிரச்சனைக்கு என்னை மன்னியுங்கள் என்றார். பிதாமகர் தனது வாக்கியத்தை முடிக்கும் முன்பே சகுனி தடுத்து, மன்னித்து விடுங்கள் பிதாமகரே, நாங்கள் விதிகளை ஏற்றுக்கொள்கிறோம். நாங்கள் வேடிக்கைக்காக ஓய்வெடுப்பதற்காக மட்டுமே விளையாடுகிறோம்.
நாம் அதர்மத்துடன் எல்லை மீறக்கூடாது. அது மோசமானது, தவறு. எனவே நாங்கள் விதிகளை ஏற்றுக்கொள்கிறோம். எல்லாம் சரி, ராஜாவுடன் விதிகள் சரியாக இருந்தால் நாம் விளையாட்டை தொடங்கலாம் என்று பேசினான். சகுனி துரியோதனனை நோக்கி நின்று அமைதியாக இருக்கும்படி அறிவுறுத்தினார். விதிகள் அமைக்கப்பட்டவுடன் மன்னர் யுதிஷ்டிரனும் துரியோதனனும் விதிகளின்படி விளையாட ஒப்புதல் அளித்தனர். மன்னர் யுதிஷ்டிரர் தனது எதிர்கால மாற்றத்திற்கு மட்டுமல்ல, முழு பாரதத்தின் எதிர்காலத்திற்கும் பொறுப்பான விளையாட்டை விளையாட பலகையை நோக்கி நடந்தார். தனது இருக்கையில் அமர்ந்த மன்னர் யுதிஷ்டிரர் துரியோதனனை அவரது இருக்கையில் அமர அழைத்தார். சரி ராஜா யுதிஷ்டிரா, இதில் சிறிய மாற்றம் ஒன்று இருக்கிறது. என் மாமா சகுனி என் சார்பாக விளையாடுவார். சகுனியின் திட்டத்தின்படி துரியோதனன் தொடர்ந்தான். என் அன்பு சகோதரனே, நீ செய்வது நம்பிக்கைக்கு எதிரானது என்று நீ நினைக்கவில்லையா? எனக்கு அது நியாயமாக தெரியவில்லை என்று மன்னன் யுதிஷ்டிரனிடம் கேட்டான். சரி, இந்த விளையாட்டை விளையாடுவது என் உரிமை. அதை யாருக்கும் கொடுக்கும் உரிமை எனக்கு உண்டு. நான் அதை என் மாமா சகுனிக்கு கொடுக்கிறேன். அது தர்மம். நீ மறுக்கப் போகிறாயா? நீ விளையாட உன் வார்த்தையை கொடுத்தாய் என்று நான் நினைத்தேன் என்று துரியோதனன் மன்னர் யுதிஷ்டிரனை தூண்டினான். மன்னர் யுதிஷ்டிரன் விளையாட்டு பலகையை பார்த்தார். நான் என் வார்த்தையை கொடுத்து விட்டதால் என்னால் அதை எதிர்க்க முடியாது. சரி, நடக்க வேண்டியது நடக்கும். மாமா சகுனி, தயவு செய்து உட்காருங்கள், விளையாடுவோம் என்றார். சகுனி பகடை விளையாட்டில் வல்லுனர் மட்டுமல்ல, சிறந்த தந்திரக்காரரும் கூட என்பதை அரங்கிலிருந்த அனைவருக்கும் தெரியும். அவரை எதிர்க்கும் எந்த வீரரும் அவரைப் போல விளையாட்டில் வெற்றி பெறவோ அல்லது அவரை கையாளவோ வாய்ப்பில்லை. சகுனி மன்னர் யுதிஷ்டிரரை தோற்கடிப்பார் என்று சகுனியும் துரியோதனனும் நம்பிக்கையுடன் இருந்தனர். இதன் மூலம் துரியோதனன் பாண்டவர்களையும் திரௌபதியையும் பழிவாங்க முடியும். அதே நேரத்தில் சகுனி பகடை விளையாட்டின் மூலம் ஹஸ்தினாபுரத்தை அழிக்க வழிவகுக்க முடியும். விளையாட்டு ஆரம்பிக்கட்டும் என்ற பிதாமகர் பீஷ்மரின் வார்த்தைகளுடன் விதியின் விளையாட்டு தொடங்கியது. ராஜா யுதிஷ்டிரரே, நான் உங்களை கௌரவிக்க விரும்புகிறேன். நீங்கள் இங்கே விருந்தினர். எனவே தயவு செய்து முதலில் நீங்களே பந்தயம் கட்டுங்கள். இதோ பகடை, உங்கள் தலைவிதியை தீர்மானிக்க அதை உருட்டுங்கள் என்று சகுனி முகத்தில் ஒரு மாயையான புன்னகையுடன் மன்னர் யுதிஷ்டிரரிடம் பகடையை கொடுத்தார். நன்றி காந்தார மன்னரே, தொடக்கத்திற்காக ஒரு லட்சம் மதிப்புள்ள தங்க நாணயங்களை பந்தயம் கட்டுகிறேன் என்று சொல்லி யுதிஷ்டிரன் பகடையை உருட்டினான். பதிலுக்கு அவனுடைய விதி நிச்சயமாக எதிர்பார்த்தபடி யுதிஷ்டிரனால் தோற்றுப்போனது. ஆனால் அவன் நிற்கவில்லை. சகுனி மற்றும் துரியோதனன் திட்டமிட்டபடி விளையாட்டு தொடர்ந்தது. ஒவ்வொரு பகடைச் சுருளிலும் யுதிஷ்டிரனால் அனைத்தையும் இழந்தான். அவனது அலங்காரங்கள், அவனது அரண்மனை, அவனது தேர்கள், அவனது குதிரைகள், அவனது ஊழியர்கள், அவனது நிலம் மற்றும் அவன் அணிந்திருந்த ஆடைகள் வரை.
எல்லாவற்றையும் இழந்ததால் யுதிஷ்டிரனால் தொடர முடியவில்லை. நான் பந்தயம் கட்ட இனி எதுவும் இல்லை, அவ்வளவுதான் என்று நான் நினைக்கிறேன் என்று மன்னர் யுதிஷ்டிரன் பலகையை நோக்கி கண்களை உயர்த்திச் சொன்னார். ஓ ராஜா, உங்களிடம் இன்னும் விஷயங்கள் உள்ளன. சகுனி மன்னர் யுதிஷ்டிரரிடம் கூறி ஒரு கணம் நின்றார். அவர் துரியோதனனை துஷ்டத்தனத்துடன் பார்த்துவிட்டு மன்னர் யுதிஷ்டிரரிடம், உங்களுக்கு உங்கள் சகோதரர்கள் உள்ளனர் என்று கூறினார். மண்டபத்தில் இருந்த அனைவரும் அதிர்ச்சி அடைந்தனர். அது நியாயமில்லை, இப்போதே விளையாட்டை நிறுத்து. மௌனத்தை கலைத்தவர் விதுராதான். ஓ அமைச்சர் விதுரரே, ஒரு மூத்த சகோதரனுக்கு தன் தம்பிகள் மீது எந்த உரிமையும் இல்லை என்று நீங்கள் நினைக்கிறீர்களா? அப்படியா பாண்டுவின் மகனே, மூத்த சகோதரர்களுக்கு தன் தம்பிகள் மீது எந்த உரிமையும் இல்லையா என்று கேட்டார். இது அதர்மமா? தர்மத்தை பின்பற்றுபவரே, எனக்கு அறிவூட்டுங்கள் என்றார். பிதாமகர் பீஷ்மர், விதுரர் மற்றும் துரோணாச்சாரியார் ஆகியோர் சகுனி மற்றும் இளவரசர் துரியோதனனின் திட்டத்தை புரிந்து கொண்டனர். இருப்பினும் அது திட்டத்தின் ஒரு பகுதி மட்டுமே என்பதை அவர்கள் அறிந்திருக்கவில்லை. காந்தார மன்னரே, இது தர்மம். ஒரு மூத்த சகோதரனுக்கு அவரது சகோதரர்கள் மீது உரிமைகள் உண்டு என்று கூறிவிட்டு துரியோதனனை நோக்கி திரும்பினார். இளவரசர் துரியோதனா சகோதரரே, இதை நீங்கள் ஒரு ஞானியின் செயலாக கருதுகிறீர்களா? நீங்கள் விளையாடும் விதம் இது கூடுதலான சாமர்த்தியமா என்று கேட்டார். சூதாட்டம்தான் இந்திரபிரஸ்தத்தின் ராஜா, மன்னிக்கவும், நீ இப்போது ராஜா இல்லை. பிதாமகன் சொன்ன விதிகளின்படி விளையாட்டு நடக்கிறது. நீ மறுக்கிறாயா என்று துரியோதனன் யுதிஷ்டிரனையும் அவன் சகோதரர்களையும் நோக்கி ஒரு தந்திரமான நரி தன் இரையை பார்த்து கொண்டிருப்பது போல பார்த்தான். நான் என்ன செய்யப் போகிறேன் என்று எனக்கு தெரியும். என் சகோதரர்கள் இதற்காக என்னை மன்னிக்க மாட்டார்கள் என்பது எனக்கு தெரியும் என்று சொல்லிவிட்டு யுதிஷ்டிரன் மீண்டும் பகடையை உருட்டினான். நகுலன், சகாதேவன், அர்ஜுனன் மற்றும் இறுதியாக பீமன் ஆகிய அனைவரையும் நான்கே பகடை உருட்டுகளில் இழந்தார். உனக்கு இன்னும் நீயே இருக்கிறாய். உன் மரியாதை, உன் சுதந்திரம், உன் அதிகாரம், உன்னை பந்தயம் வை என்று சகுனி யுதிஷ்டிரனுக்கு துணிவூட்டினான். மீண்டும் யுதிஷ்டிரன் தோற்றுப் போனான். ஐயோ, நீ தோற்றுப் போனாய். நீ இழப்பதற்கு ஒன்றுமில்லை. நீ என் வேலைக்காரன் தவிர வேறொன்றுமில்லை என்று துரியோதனன் தந்திரமாகச் சிரித்தான். துரியோதனா, யுதிஷ்டிரனிடம் கடுமையாக நடந்து கொள்ளாதே. அவர் இன்னும் தர்மத்தை பின்பற்றுபவர். பகடை விளையாட்டில் அவர் யாரையும் விட சிறந்தவர். துரதிருஷ்டவசமாக இன்றுதான் அதிர்ஷ்டம் அவர் பக்கத்தில் இல்லை. ஒரு வாய்ப்பு கிடைத்தால் அவர் உன்னிடம் இழந்த அனைத்தையும் நிச்சயமாக திரும்பப் பெறுவார். அவர் புத்திசாலி மற்றும் சவாலானவன். இன்னும் அவர் விளையாடுவதை நிறுத்தவில்லை. அவர்தான் யுதிஷ்டிரன், தர்மத்தின் ஆட்சியாளர் என்று சகுனி துரியோதனனை ஏமாற்றும் விதமாக தாக்கி வெட்கத்தால் நிரம்பி தரையை பார்த்து அமர்ந்திருந்த யுதிஷ்டிரனை நோக்கி கூறி பார்த்தான்.
இதுதான் முடிவு மாமா சகுனி. எனக்கு என்ன மிச்சம்? நான் இழப்பதற்கு எதுவும் இல்லை, யுதிஷ்டிரன் அரை மனதுடன் சொன்னான். உன்னிடம் இன்னும் ஒன்றிருக்கிறது யுதிஷ்டிரா. அதை பந்தயம் கட்டி நீ இழந்த அனைத்தையும் வெல் என்று சகுனி யுதிஷ்டிரனிடம் சொன்னான். அறையில் இருந்த குழப்பமான கண்கள் அனைத்தும் சகுனியை பார்த்து கொண்டிருந்த போது அவன் கண்கள் யுதிஷ்டிரனின் கண்கள் மீது நிலைத்திருந்தன. யுதிஷ்டிரனின் முகத்தில் இருந்த நிச்சயமற்ற தன்மையையும் மர்மமான பார்வையையும் கண்டு, வஞ்சகமுள்ள சகுனி, அதுதான் உன் மனைவி, உன் மனைவியை பணயம் வை என்றான். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா. நாம் அடுத்த பதிவில் இதன் தொடர்ச்சியை காண்போம். பிதாமகர் பீஷ்மர் இன்னும் கொஞ்சம் விளையாட்டின் விதிமுறைகள் நெறிமுறைப்படுத்திருக்கலாம். மேலும் யுதிஷ்டிரன் உயிரற்ற பொருட்களை வைத்து மட்டுமே பந்தயம் கட்டியிருக்கலாம். இதை பற்றி மறக்காமல் உங்களுடைய கமெண்ட்களை பதிவிடுங்கள். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா.